ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நல்ல டேஸ்டியாக ருசியான சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இந்த காம் சாம்பாரில் முக்கியமாக தாளிப்புக்கு போடும்போது வெந்தயமும் ஜீரகம் தான் இதில் வந்து அந்த டேஸ்ட்டை மாற்றி கொடுக்குறது. வெந்தயமும் ஜீரகம் கடுகு லைட்டாக போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் தான் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு சைஸ் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு உங்களுக்கு சாம்பாருக்கு தேவையான காய்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காய் நீங்கள் சாம்பாருக்கு போடுவீங்களோ தேவையான காய்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். என்னோடய ஊர் நே என்னோடய ஊர் நான் பிறந்தது வந்து புதுக்கோட்டை. எங்கள் ஊர் சைடெலாம் வந்து நாங்கள் சாம்பாருக்கு எல்லா காய் இருக்கிற காயெல்லாம் கலந்து போட்டுக்குவோம். இப்போ வந்து சென்னையில் நான் எப்படி வைப்போம்னா ஏதாச்சும் ஒரு காய் ரெண்டு காய் அவ்வளோதான், அந்த மாதிரி தான் சாம்பார் வைப்போம். இப்போ நான் வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து எல்லா காயும் கலந்து போடுறதுனால எனக்கு அந்த மாதிரி போட்டு வைக்கிறது தான் பிடிக்கும் அதிகமாக. சாம்பார் அந்த மாதிரி போட்டு வைக்கிறது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த எல்லா காயோட டேஸ்ட்டும் சேர்ந்து சாம்பாருக்கு அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மாதிரி எல்லா காயுமே சேர்த்து நான் போட்டிருக்கேன். எல்லா காயுமே எல்லாம் இல்லை, கேரட் பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை கிடச்சிது, அதனால ஒரு பலாக்கொட்டை போட்டிருக்கேன். ஒரு மூணு பீஸ் கிடச்சிது, அதை போட்டிருந்தேன். நல்லா காயெல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு உப்பு தேவையான அளவு காய்க்கு வேகும் போதே போட்டுறணும். போட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்புத்தூள் ஒன்றரை ஸ்பூன் குழம்புத்தூள் போட்டு அதையும் அந்த எண்ணெயிலே போட்டுட்டு வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு சின்னதாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேகணும். அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக விட்டுட்டு இப்போ தண்ணி வந்து நல்லா வற்றி வரணும். அந்த வற்றி வந்ததுக்கப்புறம் காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். அதுக்கு முன்னாடியே நான் பருப்பு எல்லாம் வேக வச்சிட்டேன், விசில் போட்டு வச்சுட்டேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. பருப்பு ஆல்மோஸ்ட் நமக்கு எப்படி வேக வைக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டு சொலை புளி சின்ன சின்னதாக ஒரு இது மட்டும் எடுத்துக்கலாம். நான் மாங்காய் போடுறேன், அதனால் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அந்த புளி தான் ஃபைனலாக டேஸ்ட் கொடுக்குறது நமக்கு. மாங்காய் நாலு பீஸ் போடுறதுனால புளி கம்மி பண்ணிட்டேன். போட்டு காயெல்லாம் நல்லா வேக விட்டுறணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பருப்பில் வந்து நம்ம எப்படி அதை கிள்ளி போட்ட சாம்பார் தான். கிள்ளி போட்ட சாம்பார் வந்து எப்படின்னா பருப்பு நம்ம வேக வைக்கிறது பச்சை மிளகா, தக்காளி, பருப்பு, பூண்டு. பருப்பு வந்து நான் கலந்து தான் போட்டிருக்கேன். துவரம் பருப்பு, அந்த சோயா பருப்பு சொல்லுவோம்ல, அதெல்லாம் கலந்து தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா பெருங்காயம், மஞ்சள்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டு காய் அதுக்குள்ளேயும் சுண்டி வந்துருச்சு. தண்ணி வந்ததுக்கப்புறம் பருப்பு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு நம்ம தேவைக்கேற்ப தண்ணியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுறலாம், அவ்வளோதான். உப்பு போட்டுட்டு ஃபைனலாக அந்த புளி தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.